தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் வில்வித்தை போட்டியில் காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு இந்திய வீராங்கனை தீபிகா முன்னேறி இருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் சடையாண்டி. சடையாண்டி, விவரங்களை பதிவு செய்யலாம்.
பாலவேல், பாரிஸ் ஒலிம்பிக் தொடரின் வில்வித்தை மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்திய வீராங்கனை தீபிகா குமாரி காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறி இருக்கிறார். இரண்டாவது சுற்று போட்டியில் எஸ்டோனிய வீராங்கனையை 6-5 என்ற புள்ளிகள் கணக்கில் வீழ்த்தி இந்த காலிறுதிக்கு முந்தைய சுற்று வாய்ப்பை உறுதி செய்திருக்கிறார். ஆரம்பத்திலிருந்தே இரு வீராங்கனைகளும் சமபலத்துடன் மிக துல்லியமாக அம்பு எய்தனர். அதன் காரணமாக இருவருக்கும் ஒரு ஒரு புள்ளிகள் என சம புள்ளிகளாக வழங்கப்பட்டது. கடைசி செட்டில் அபாரமாக செயல்பட்ட தீபிகா குமாரி 3 அம்புகளையும் 10 10 10 என 30 புள்ளிகளை பெற்று ஒரு புள்ளி வித்தியாசத்தில் வெற்றியை வசப்படுத்தி காலிறுதிக்கு முந்தைய சுற்று வாய்ப்பை உறுதி செய்திருக்கிறார். பாலவேல்.
நன்றி சடையாண்டி, விரிவான விவரங்களுக்கு.